Ramesh முப்பது வயது இளைஞன். ஒவ்வொரு முறை தூங்கும் போதும் வினோத கனவு வருகிறது. அடர்ந்த காடும் கொடைக்கானல் பில்லர் ராக்ஸும் அமானுஷ்ய குகையும் அதனிலிருந்து புகை வருவது போலவும், இருண்ட குகையினுள் அமானுஷ்ய ஏதோ ஒரு அமானுஷ்ய நிகழ்வு நடப்பது போலவும், சில கொடூரமான பேய்கள் சமைப்பது போலவும் கொடூரமான கனவு வருகிறது. திடுக்கிட்டு விழித்தவன் அந்த குகையை தேடி கிளம்புகிறான். அடர்ந்த கானகத்தினூடே பயணத்தை தொடர்கிறான். இறுதியாக குகையை கண்டறிந்து உள்ளே நுழையவும் இருட்டவும் சரியாக இருக்க கேம்பயர் அமைத்து உண்டுவிட்டு உறங்குகிறான். நடு இரவில் அவன் உறங்க அவனை சுற்றி இறந்து போனவர்களது ஆத்மா நின்று பார்த்த வண்ணம் இருக்க அமானுஷ்யமாய் காக்கை குரல் கேட்டு திடீரென கண் விழிக்கிறான் ரமேஷ். எல்லா ஆத்மாவும் மறைந்து ஒரு ஆத்மா மட்டும் இவனை நோக்கி வரத் தொடங்குகிறது. இவன் தலையில் கை வைக்க திடீரென ஆழமான குகையில் சென்று விழுகிறான் ரமேஷ். எழுந்து பார்க்கும்போது தூரத்தில் யாரோ அமர்ந்திருப்பது தெரிகிறது. அதை நோக்கி செல்கிறான். இவனை பார்த்த உருவம், பயப்படாதே, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், பல காலமாக இங்கேதான் இருக்கிறேன் என கூற, உன் கனவு தெரியும், இதன் கதை கூறுகிறேன் கேள். பலகாலம் முன்பு ஆங்கிலேய வீரர்கள் இந்த வழி வரும்போது தவறி இந்த குழியில் விழுந்தனர். பிழைத்தவர் வழி தெரியாமல் இங்கேயே சமைத்து சாப்பிட்டு வாழ்ந்தனர். எல்லாம் தீர்ந்தது. பசியால் இறந்து போய் பேயாய் மாறி எல்லா இரவும் சமைக்க ஆரம்பித்தனர். தன் பசிக்கு இரையாக இங்கு வருபவர்களை குழிக்குள் விழ வைப்பார்கள். இதுதான் டெவில்ஸ் கிச்சன். அடுத்த எபிசோட் விரைவில்.